அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமானவர்களே, இன்றைக்கான பதிவில் நாம் பார்க்கக்கூடிய திக்ர் நம்மினுடைய வாழ்வில் வறுமை என்பதே நாம் மரணிக்கும் வரை வராமல் இருக்க நாம் ஓத வேண்டிய ஒரு அற்புதமான குர்ஆனுடைய ஒரு சூறாவை பற்றி தான் இந்த ஒரு பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, இந்த காணொளியை முழுவதுமாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த ஒரு காணொளியில் நாம் சொல்லக்கூடிய திக்ர் உங்களினுடைய வாழ்க்கைக்கு மிகவும் தேவையாக, இன்னும் பிரயோஜனம் தரக்கூடியதாக கண்டிப்பாக இருக்கும். ஆக கண்ணியமானவர்களே, நம்மினுடைய வாழ்வில் வறுமை என்பது எப்பொழுதுமே வரக்கூடாது என்று நாம் நினைத்தால், இன்னும் கடன் பிரச்சனையில் நாம் சிக்கி கொண்டிருந்தால், நாம் ஏகப்பட்ட கடன்களை வாங்கி அந்த கடன்களை அடைக்க முடியாமல், அந்த கடனை அடைக்க முடியாமல் அந்த கடனை அடைப்பதற்கு இன்னொரு கடன் வாங்கக்கூடிய சூழல், இது போன்று கடனினால் நம்மினுடைய வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கின்றது, கடனுக்குள் நம்முடைய வாழ்க்கை மூழ்கிவிட்டது. அப்படி என்றால் இந்த ஒரு திக்கரை ஓதுங்கள், இந்த ஒரு சூறாவை ஓதுங்கள், கண்டிப்பாக உங்களினுடைய கடனை அல்லாஹ் அடைத்து விடுவான். நாம் இன்றைக்கு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு திக்கர், ஒரு திக்கர், இரண்டாவது ஒரு சூறா, இந்த ரெண்டு சூறாவையும் நாம் சொல்லக்கூடிய முறைப்படி ஓதினீர்கள் என்றால் கண்டிப்பாக நீங்கள் மரணிக்கும் வரை உங்களுடைய கடன் பிரச்சனையை அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்வான். இரண்டாவது, உங்களுக்கு வறுமை என்பதே வராது. உங்களை அல்லாஹ் பரக்கத் பொருந்திய ஒரு வீடாக, பரக்கத் பொருந்திய ஒரு குடும்பமாக அல்லாஹ் உங்களை வச்சிருப்பான். எப்பயுமே ரிசுக்கையும் பரக்கத்தையும், எப்பயுமே உங்களுடைய ரிசுக்கில் அபிவிருத்தியையும், இன்னும் உங்களுடைய வீட்டில் ரஹ்மத்தையும் பொழிய செய்யக்கூடிய ஒரு அற்புதமான இரண்டு வஜிஃபாக்கள். ஒன்று, உங்களினுடைய கடன் உங்களுக்கு தெரியாமலே அடைய வேண்டும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த திக்கரை நீங்கள் பின்பற்றுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களினுடைய மருமகனான அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து, அந்த அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இன்னொரு சஹாபிக்கு கற்றுக் கொடுத்த ஒரு திக்கர் அதுதான் அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுஸ்ன் வ நஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸ்ல் வ நஊது பிக மினல் ஜுப்னி வல் புக்ல் வ நஊது பிக மினல் கலபத்தி தைனி வ கஹ்ரிர் ரிஜால் என்ற இந்த ஒரு திக்கர். இன்னும் இந்த ஒரு திக்கர் இரண்டாவது, மக்ரிப் தொழுகைக்கு பின்பு தினம்தோறும் வழமையாக சூரத்துல் வாக்கியா, இதா வகாத்தில் வாக்கியா லைஸலி வகாத்திஹா காதிபா ஹாஃபிலத்துர் ராஃபியா அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய இந்த வாக்கியாவுடைய சூறாவை தினம்தோறும் வழமையாக நீங்கள் இரவு நேரங்களில் மக்ரிப் தொழுகைக்கு பின்பு ஓதி வாருங்கள். இந்த ரெண்டு வஜீஃபாக்களையும் பின்பற்றுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய கடனை அல்லாஹ் அடைத்து விடுவான். கண்டிப்பாக இதை அனைவரும் பின்பற்றி வாருங்கள். நம்மினுடைய எல்லா வறுமைகளையும் எல்லா கடன்களையும் அல்லாஹ் நீக்கி ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை நமக்கு ஏற்படுத்தி தருவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.